ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
சிரமங்களின்றி சிகரத்தை தொட முடியாது, சிலுவையின்றி சிம்மாசனத்தில் ஏறி அமர முடியாது. இறை இயேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய நாளுடைய வாழ்வியல் சிந்தனையாக இறைவன் நமக்கு வழங்கக்கூடிய சிந்தனையை கேட்போம், அசை போடுவோம், தியானிப்போம், வாழ்வில் செயல்படுத்த முயற்சிகளும் எடுக்கலாம். அது ஒரு மடாலயம். அந்த மடாலயத்தில் புதிதாக இளைஞர்கள் சீடர்களாக ஆவதற்கு, துறவிகளாக ஆவதற்கு வந்து சேர்ந்திருந்தார்கள். அப்பொழுது ஒரு பேராசிரியர் அந்த புதிதாக வந்திருந்த இளையோர் சீடருக்கு பாடம் நடத்துவதற்காக அழைக்கப்பட்டிருந்தார். அவர் வந்தவுடன் கையில் அழகான தேநீர் கோப்பையோடு வருகிறார் உள்ளே. அப்பொழுது அந்த சீடர்களை பார்த்து, இங்கே பாருங்க, நான் சொல்ல வந்த பாடத்தை இந்த தேநீர் கோப்பை உங்களுக்கு சொல்லும் என்கிறார். தேநீர் கோப்பையா? தேநீர் கோப்பை உங்களோடு பேசும் என்று சொல்லி தேநீர் கோப்பை அழகான மேசையின் மேல் வைக்கிறார். தேநீர் கோப்பை இவ்வாறு பேச ஆரம்பித்தது. அனைவருக்கும் வணக்கம். நான் இவ்வளவு அழகாக இருக்கிறேன் என்றால் ஏதோ திடீரென்று வந்த அழகு அல்ல. இந்த அழகு வருவதற்கு முன்பாக நான் சந்தித்தவை நிறைய. ஒரு சாதாரண களிமண்ணாக நான் தொடக்கத்தில் இருந்தேன். ஒருவர் வந்தார், எடுத்தார், பிசைந்தார், தண்ணீர் ஊற்றினார், மிதித்தார். நான் கத்தினேன், வலிக்கிறது என்று சொன்னேன். மீண்டுமாக அதை எடுத்து மேசையின் மீது அறுத்தார், துடித்தேன், கத்தினேன், பொறு என்று சொன்னார். பிறகு அங்கிருந்து எடுத்து ஒரு சக்கரத்தில் வைத்து என்னை சுத்து சுத்துன்னு சுத்தினார். தலையெல்லாம் சுற்றியது. மீண்டுமாக கத்தினேன், பொறுத்துக்கொள் என்றார். பிறகு அங்கிருந்து நெருப்பில் புடமிட்டு என்னை வதைத்தார். நான் அழுதேன், அழாதே என்று சொன்னார். பிறகு அற்புதமான ஒரு தேநீர் கோப்பையாக வந்து செய்தேன். நானா இவ்வளவு அழகாக வந்தேன் என்று மெய் சிலிர்த்து போனேன். ஆக அன்றைக்கு நான் வலிகளை பொறுத்து கொண்டதால் இன்றைக்கு ஒரு அழகான தேநீர் கோப்பையாக வந்து நிற்கின்றேன். உங்கள் வாழ்விலும் வலிகளையும் துன்பங்களையும் துயரங்களையும் பொறுத்து கொண்டிருந்தால் உங்கள் வாழ்வும் அழகாக மாறும் என்று தேநீர் கோப்பை இவ்வாறு பேசியது. அன்பார்ந்தவர்களே, இன்றைய நாளுடைய முதல் வாசகம் ரொம்ப அழகான வார்த்தை. இந்த நிகழ்வின் பின்னணியில்தான் கடவுளை சிக்கன பிடித்து கொள்ளுங்கள். சைவ சித்தாந்த வார்த்தை. சைவ சித்தாந்தம் சித்தர்கள் பயன்படுத்திய ஒரு அழகான வார்த்தை. ஆனால் பென் சீராக் எழுதிய புத்தகத்தில் ரொம்ப அழகான வார்த்தை, கடவுளை சிக்கன பிடித்து கொள்ள, கடவுளுடைய பணியை செய்ய திருமண குடும்ப வாழ்வு, துறவு வாழ்வு என்றால் இறைவனை சிக்கன பிடித்து, இறைவனை சிக்கன நீங்கள் பிடித்து கொண்டிருந்தால் உங்களுக்கு வலிகள் வரும், துன்பங்கள் வரும், துயரங்கள் வரும், கஷ்டங்கள் வரும். பொறுங்கள், பொறுமையாக இருங்கள் என்று இன்றைய நாளுடைய முதல் வாசகம். ஆக வலிகளின்றி நீங்கள் சுகத்தை பெற முடியாது, சிரமங்களின்றி சிகரத்தை தொட முடியாது. இந்த நாளுடைய நற்செய்தி அதே கோர்வையில், அதே போர்வையில், அதே வரிசையில் ஆண்டவர் தன்னுடைய பாடுகளை பற்றி சொல்லுகிறார். பாடுகளை பற்றி சொல்லுகின்ற பொழுதெல்லாம் ஒரு அதற்கு மாறாக தான் எதிர்ப்புகள் அல்லது புரிதல்கள் வந்து சேர்ந்தன. உதாரணத்துக்கு முதல் முறையாக சொல்லுகின்ற பொழுது மார்க் நற்செய்தி 8ஆம் அதிகாரத்தில் ராயப்பர் வந்து நிற்பார். வேணாம் ஆண்டவரே என்கிறார். இந்த பாடுகளும் துன்பமும் உங்களுக்கு வேண்டாம் என்கிறார். 9ஆம் அதிகாரம் இன்றைக்கு வாசிக்கப்பட்ட பகுதி, ஆண்டவர் பாடுகள் துன்பம் துயரம் பற்றி சொல்லுகின்ற போது அவர்களுக்குள்ளே யார் பெரியவர் என்ற சிந்தனை வருகிறது. மீண்டுமாக தன்னுடைய பாடுகள் துன்பத்தை சொல்லுகின்ற போது யார் வலப்புறம் இடப்புறம் என்று பதவிக்காக, இப்படியாக ஒவ்வொரு நேரமும் இயேசுவை பற்றிய அந்த பாடுகள் துன்பத்தை புரிந்து கொள்ளாத தன்மை இருந்து கொண்டே இருந்தது. ஆக அன்புக்குரியவர்களே, இயேசுவின் பணிவாழ்வு என்பது பாடுகள், துன்பம், துயரம் இவற்றில்தான் நாம் பண்பட புடமிடப்பட நாம் அழைக்கப்படுகின்றோம். அதனால் தான் மீண்டும் சொல்கிறோம், வழிகள் இல்லாமல் நாம் சுகத்தை சிரமங்களின்றி சிகரத்தை தொட முடியாது. இன்றைய நாளுடைய அழகான உதாரணம் ராணி மரியா உடைய வாழ்க்கை வரலாறு. நாம் இப்போ கேட்ட வார்த்தை ராணி மரியாவில் நிறைவு பெறுகிறது. ராணி மரியா கேரளா மாநிலத்தை சார்ந்தவர், மத்திய பிரதேச மாநிலம், ஏழை எளிய ஆதிவாசி மக்களுக்காக பணிபுரிந்தவர். இயேசுவை இதயத்தில் சுமந்து கொண்டு பணிவாழ்வில் பணி செய்தவர். மத வெறியின் காரணமாக பேருந்தில் சமந்தா சிங் என்பவர் கத்தியால் குத்துகின்றார். நினைத்து பாருங்கள், ஒரு சிஸ்டரை, ஒரு அருட்சகோரியை மதவெறியின் காரணமாக கத்தியால் மீண்டும் மீண்டும் மீண்டுமாக எத்தனை குத்துக்கள், எப்படி வலியால் துடித்திருப்பார்கள். நடந்தது 1995 பிப்ரவரி 25ஆம் தேதி. துடிதுடித்து அந்த அருட்சகோரி இயேசுவுக்காக இரத்தத்தை சிந்தி இறந்து போனார். நடந்த சில மாதங்கள் கழித்து சமந்தா சிங் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டார். குற்ற உணர்வால் அவர் துடிக்கிறார். பிறகு ராணி மரியாவுடைய அருட்சகோதரி, ராணி மரியாவுடைய சகோதரியும் தாயும் அந்த நபரை சந்திக்க சென்று அன்றைக்கு ரக்ஷபந்தன் கயிறை கட்டி, you are my brother, நீ என்னுடைய சகோதரன், நானும் என் தாயும் என் சகோதரியை கொன்றதற்காக உங்களை நான் மன்னிக்கிறேன் என்று சொல்லி அன்றைக்கு இயேசுவை கொடுத்துவிட்டு அந்த நபர் தன்னுடைய குற்றத்தை உணர்ந்து கொண்டு திருமுழுக்க விட்டு கிறிஸ்துவர் ஆனார். இப்படியும் வாழ்ந்த நாட்கள் நம் மத்தியில் இருக்கிறார்கள். ஆக இயேசுவுக்காக நாம் வாழ்கின்ற பொழுதுதான் நாம் வாழ்வை உயிர் பெறுகிறது, உயிரோவியம் பெறுகிறது. ஆகவே இயேசுவின் வழியில் சிலுவை வழி என்று வாழ்ந்து காட்ட இன்றைய நாள் ஒரு அழைப்பை உணர்ந்தவர்களாய் வாழ முயற்சி எடுப்போம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.